சில காரியங்களை அனுமதித்தது உண்மை, ஆனால் அதே நேரத்தில் அவர் அனுமதிக்காத காரியம் இருக்கிறது. அதை தான் யோபு கிட்ட சொன்னார். சமுத்திரம் எழுந்து வரும்போது அதை மணலினாலே எல்லையை போட்டவர் யார்? இவ்வளவு பெரிய சமுத்திரத்துக்கு நான் ஒரு எல்லையை போட்டு இருப்பேன் என்றால், யோபுவே, உன் வாழ்க்கையில சிலதை அனுமதித்தது உண்மை, ஆனால் சில காரியம் அனுமதிக்காததுனாலதான் இன்னைக்கு நீ சாட்சியா நிற்கிற. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் எனக்கு தயையும் பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு நல்ல கைகளை தட்டி அனுமதித்ததெல்லாம். அதே நேரத்தில் கர்த்தர் இந்த அனுமதித்த அத்தனையும் பாருங்கள், எல்லாமே நன்மையா மாறிச்சு, எல்லாமே நன்மையா மாறிச்சு. ஆமான் தூக்கு மரம் செய்விக்க கர்த்தர் அனுமதித்ததுனால ஆமான ஈஸியா தூக்குல போட முடிஞ்சது. இல்லைன்னா ஆமானுக்கு இன்னொரு தூக்கு மரம் செய்யணும், அதுக்குள்ள ராஜா மனசு மாறிட்டார்னா, அதுக்குள்ள ராஜா என்ன இருந்தாலும் அந்த ஆமானால ராஜாவுக்கு நிறைய நன்மை நடந்திருக்கு. திடீர்னு ஒரு கோபத்துல அதுக்குள்ள ராஜாவே நான் ராணி கிட்ட தப்பா போகல ராஜாவே, நான் இப்படி பேசதான் போனேன், அதுக்குள்ள மனம் மாறிட்டாருன்னா என் ஆண்டவருடைய செயல் தூக்கு மரம் செய்ய. பல நேரத்துல சத்ரு நாள் குறிச்சிருக்கிறான்ல, அன்னைக்கு மாறுதல் நடக்க போகும். அன்னைக்கு மரணம் அல்ல, அன்னைக்கு மாறுதல். ஓ ரா பாச்சா நா ரா மா காதா சேரே மாமா லா ரா. ஆமென். கர்த்தர் அனுமதிக்கிறார். குழியில தூக்கி போட அனுமதித்தார். இந்த குழியில தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் சகோதரருக்குள்ள டிஸ்கஷன் நடக்கு. ஆமென், ஆமென். என்ன டிஸ்கஷன் தெரியுமா? இவனை எகிப்தியருக்கு வித்துடலாம், இல்லைன்னா யாக்கோபு யோசேப்பு அனுப்பியிருக்க மாட்டார், அங்க கொண்டு போகப்பட்டான், அங்க அனுப்பினார் என்று பைபிள்ல இருக்கு. கர்த்தர் அனுமதித்தது நன்மைக்கு. ஆமென். யோபுவை சாத்தான தொட அனுமதித்தார். எதுக்கு தெரியுமா? ஆமென். இழந்த எல்லாத்தையும் கர்த்தர் ரெண்டு தரையா. இன்னைக்கு கர்த்தர் தொட அனுமதிக்கிறார்னா, நீங்க அடுத்து யோபு லைஃப்ல பாத்தீங்கன்னா தெரியும், 4 தலைமுறையை பார்க்கிறான். அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் யோபு லைஃப்ல வரல. இன்னைக்கு சத்துரு கை வைக்க கர்த்தர் அனுமதிக்கிறார்னா எதுக்கு தெரியுமா? இனி அவன் உங்க எல்லை பக்கமே. அதாவது சில பிள்ளைங்க தெரியாம அந்த சூடு பாத்திரத்துல கை வைப்பாங்க பாருங்க, ஹாட்டா ஏதாவது வைக்கும். சில பிள்ளைங்க தெரியாம கை வச்சு கை சுட்டுட்டுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சும்மா ஒரு பாத்திரத்தை வச்சாலும் பிள்ளைங்க ஊ ஊ ஊ ஊன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் கை வச்சுட்டான், தெரியாம கை வச்சுட்டான். ஐயோ இனி இனி யோபுவா டாபிக்க மாத்து, வேற போ. ஏ அடுத்த 10 பிள்ளைங்க வந்துட்டாங்க.
யோபு அடிபட்டிலிருந்து வெளியே வந்துட்டான். நான் இன்னும் அந்த ஷாக்ல இருந்து வெளியே வரல. ஹல்லேலூயா. கர்த்தர் அனுமதித்ததற்காக ஸ்தோத்திரம் சொல்லும் நாட்கள். நம்ம லைஃப்ல அனுமதிச்சதை மட்டும் பார்க்கிறோம், அனுமதிக்காததை பாருங்க, அனுமதிக்காததை பாருங்க. எல்லாம் மொத்தமா விட்டுட்டாருன்னு வைங்களேன், விடல. கர்த்தர் சிலதை அனுமதித்திருக்கிறார், சிலதை அனுமதிக்கவில்லை. ஹல்லேலூயா. தண்ணீர்ல தாழ அனுமதித்தார் பேதுருவை. எதுக்கு தெரியுமா? நீ யாரும் எங்கேயும் பார்க்க கூடாது. ஆண்டவரே, படகுல வச்சு பேதுரு என்ன சொன்னார்? ஆவேசம். கொஞ்சம் தாழ அனுமதித்ததும் இப்ப சொல்ல ஆவேசம்னு, ஆண்டவரே ஆண்டவரே. இப்போ கேளு, உனக்கு டவுட் எல்லாம் நம்ம இந்த சேஃபா இருக்கும் போது தான் டவுட் வரும். சும்மா இருந்து சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தா டவுட் வரதான் செய்யும். கொஞ்சம் இறங்குனாதான் ஆண்டவரே, டவுட்டே கிடையாது. விசுவாசி அவனென்றும் பதறான். போட்ல இருக்கும்போது நீரே ஆனால் வா வா உனக்கு காட்டி தரேன், நீரே ஆனால் உம்மோடு கூட இறங்கு, 2 ஸ்டெப் எடுத்துவேன். இப்போ உள்ள போகும்போது இப்போ சொல்லு, நீரே ஆனால் என்னை காப்பாற்று சொல்றதுக்குள்ள ஆள் உள்ளவன். ஆமே இல்ல, ஆண்டவரே ஆண்டவரே என்னை ரட்சியம், என்னை கைப்பிடிக்கிறார். சில தாழ்வு அனுமதித்தார். ஆமேல விடமாட்டார், விடமாட்டார். விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷ கையிலும் ஆமென், விட்டு கொடுக்கலையே,
விட்டு கொடுக்கலை, விட்டு கொடுக்கலையே
சாத்தான் கையிலும்.
மனுஷர் கையில்
சொல்லுங்க ஆமென். கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல்ல.
நீங்க வந்து நின்னீங்க,
ஓ, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல, நீங்க வந்து நின்னீங்க.
ஆமென். குளோரி. விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கலையே சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலை.
ரேத்ரா மாமா சேகரே. ஆமென். கலங்கின என்னை கண்டு
மேல் நடந்து வந்து
காற்றையும் கடலை அதட்டி கரை சேர்த்தீங்க.
கலங்கின என்னை கண்டு கடல் மேல் நடந்து வந்து காற்றை கடலை அதட்டி கரை சேர்த்தீங்க.
ஆமென். அற்ப விசுவாசம்
நிறைந்த என் வாழ்க்கையில
அற்புதம் செய்பவராய்
வந்து விட்டீங்க,
என்னை ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க. நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தீங்க.
சுமந்தீங்க.
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே.
சில காரியத்தை அனுமதித்தார், ஆனா அநேக காரியத்தை அனுமதிக்கவில்லை.
சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடு.
ஆமே ஆமே. இன்னைக்கு நீங்க வீட்டுல போய் அன்பு சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில ஐயோ இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு அப்படி பார்க்காம கர்த்தர் அனுமதித்தார். உங்க லைஃப்ல அனுமதித்தார்ல, அனுமதிக்காததையும் நினைச்சு பாருங்க. எதெல்லாம் அனுமதிக்கல. ஆமென். எசேக்கியா சொல்றார், நான் நைட்டெல்லாம் எண்ணமிட்டு கொண்டிருந்தேன், எனக்கு இந்த ஒரு வியாதி அனுமதித்தார். காலைல எழும்பும் போது பொழுது விடுறதுக்கு முன்னாடி நான் இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கருளினார், அந்த பிரகாரமே செய்தார். நம்ம லைஃப்ல சில காரியத்தை அனுமதித்திருக்கிறார், இல்லை என்றில்லை. ஆனா பல காரியத்தை அவர் அனுமதிக்காமல் தடுத்தார். அதெல்லாம் எண்ணி எண்ணி ஆண்டவர் பிரைஸ் பண்ணுங்க, ஆண்டவர் பிரைஸ் பண்ணுங்க. ஆமென். அழ கர்த்தர் யாக்கோபை அனுமதித்தார். யாக்கோபு அழும்போது சொன்ன அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் துக்கத்தோடு பாதாளத்தில் இறங்குவேன். அதற்கு தேவன் அனுமதிக்கவில்லை. துக்கத்தோடு இறங்குவேன் என்றவனுடைய முடிவு எப்படி இருந்து தெரியுமா? அவன் தொழுது கொண்டு தன் கோலின் மேல சாய்ந்து கொண்டான். சில காரியத்தை அனுமதித்தது உண்மை, ஆனால் அநேக காரியங்களை அனுமதிக்கவில்லை. உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்பட அனுமதித்தார், ஆனால் வாய்க்கப்பட அனுமதிக்கவில்லை. எனவே தான் யோபு சொல்லுகிறார், ஒருத்தன் செத்துட்டானா அதுக்கப்புறம் அவன் ஜீவிப்பானா? அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்பது ஆமென் நித்தியத்தை குறித்து அல்ல. அப்ப நான் இவ்வளவு நாள் இந்த வார்த்தையை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் நான் உம்முடைய வார்த்தையை நான் காத்திருக்கிறேனே, இதனுடைய முடிவு. நான் வசனத்தை நம்பி இருக்கிறேன், வசனத்துக்காய் காத்திருக்கிறேன். இல்ல, நான் இந்த போராட்டம் எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின், இந்த காத்திருப்பின் காலம் என்பது போராட்டத்தின் காலம். ஆமென். பவுல் சொல்ற நல்ல போராட்டத்தை போராடி எனக்கு குறிக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் காலத்திலே மாறுதல் வரும் என்று, மாறுதல் வரும் என்று. எல்லாம் கைவிட்டு போனதும் எல்லாம் போச்சு. நாலு பக்கத்திலிருந்து வந்து யோபு கிட்ட சொன்ன செய்தியும் துர்ச்செய்தி, அவ்வளவுதான். இனி அப்படி எப்படி இருக்கலாம், இனி நம்ம எல்லாம் இல்லை. உடனே பேச ஆரம்பிச்சிருது, நான் செத்தா இங்கதான் என்ன அடக்கம் பண்ணணும், நான் செத்தா அப்படி பண்ணணும், நான் செத்தா இப்படி பண்ணணும், நான் செத்தா 21 குண்டுகள் முழங்க. நம்மளே பேச ஆரம்பிச்சிடும். யோபு சொல்றாரு, இல்ல மரணம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கல. ஆமே, என் மனைவி கூட சொன்னா தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆனா நான் அப்படி விடல. நான் மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறேன். நான் மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறேன். உடுக்க வஸ்திரம் போட முடியாது, உடம்பு ஃபுல்லா புண்ணு, கையில ஒரு ஓட்டு துண்டு எடுத்து சொரிந்து கொண்டு இருக்கிறவன் சொல்லுகிறான், எனக்கு தெரியும் மாறுதல் வரும் என்று நான் எதிர்பார்த்திருக்கிறேன், மாறுதல் வரும் என்று. ஆமென்.
5 வார்த்தைகளை சொல்லி செபிக்கிறேன், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் காத்திருக்கிறவர்களே. எல்லாம் தெரிந்த வார்த்தை தான். யோபு சொன்ன 5 வார்த்தைகள். ஒன்று, மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்க நம் மனதிலே ஆழமாய் பதியப்பட வேண்டிய 5 வார்த்தைகள். ஒன்று, அவர் உயிரோடு இருக்கிறார். யோபு 19:25 வாசிக்க வேண்டாம், ரெஃபரன்ஸ் சொல்லிவிடுகிறேன், எல்லாம் தெரிந்த வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். 2, அவர் எல்லாம் செய்ய வல்லவராயிருக்கிறார். யோபு 42:2, அவர் எல்லாம் செய்ய, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது. அவன் மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு நஷ்டமாகாது இருக்க நம் மனதில் எது நிர்ணயிக்கணும் தெரியுமா? அவர் உயிரோடு இருக்கிறார். 2, உயிரோடு சும்மா இல்ல, அவர் எல்லாவற்றையும் செய்ய. ஆமென். சிலர்லாம் சொல்லுவாங்க, நீ உயிரோடு இருந்து என்ன? இவர் அப்படி கிடையாது. ஹல்லேலூயா. இவர் உயிரோடு இருக்கிறதுனால, ஆமென். சீஷர்கள் பாருங்க, அவர் மரித்த செய்தி கேட்டு அரைக்கதவை அடைச்சிட்டு இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறார் செய்தி கேட்டதும் எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா எல்லா அதிகாரமும் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறது. மூன்றாவது, நான் போகும் வழியை அவர் அறிவார். அதன் அர்த்தம் என்ன? இந்த பாதை எங்க போய் முடியும்னு அவருக்கு தெரியும். யோபு 23:10, நான் போகும் வழி, அதனால தெரியும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே, அவர் உருக்கமும் மிகுந்த இரக்கம் உள்ளவர். அவருக்கு தெரியும், இந்த கிளைமேக்ஸ் இப்படிதான் இருக்கும், அவருக்கு தெரியும். மோரியா மலையில என்ன நடக்க போகுதுன்னு கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் 3 நாள் துக்கத்தோடு ஆபிரகாம் நடக்கும் போதும், அப்பா ஆட்டுக்குட்டி எங்கன்னு கேட்டு அவர் அமைதியா இருக்கிறார். அவருக்கு தெரியுங்க. ஆமென். இந்த பாதை எங்க போய் முடியும் அவருக்கு தெரியும். யாரும் அறியாத என்னை அவருக்கு தெரியும். என்னை தெரியும், எனக்குண்டான எல்லாமே தெரியும். நான் போகும் வழியை அவர் அறிவார். அவருக்கு எல்லாமே தெரியும். அதனாலதான் மாறா பக்கத்திலேயே மரத்தை வளர விட்டார். மாறா பக்கத்திலேயே, நாளைக்கு என் பிள்ளை இந்த பாதையில வருவான், இங்க வந்து முடங்கிடக்கூடாது, நான் போகும் வழியை அவர் அறிவார். சோ இன்னைக்கு நீங்க ஒரு பாதையில பயணிக்கிறீங்க, நமக்கு தெரியாது. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே அவர்களை நடத்தினா நமக்கு தெரியாது. யோபு சொல்றார், எனக்கு தெரியாது, ஆனா என்ன நடத்துகிறவருக்கு தெரியும். நான்காவதாக, அவர் சும்மா இருக்கவில்லை, அவர் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். யோபு 23:9, அவர் இடதுபுறத்தில் கிரியை செய்தும் அவரை, அப்ப அவர் சொல்றாரு, அவர் ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறார். யோபு 23:9, அவர் இடதுபுறத்தில் கிரியை செய்தும் அவரை, அப்ப அவர் சொல்றாரு, அவர் ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறார், ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார், அவர் சும்மா இருக்கவில்லை. ஐந்தாவது, எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். யோபு 23:14.
இந்த நம்பிக்கையுடையவன் தான் சொல்லுகிறான். அவனிடத்தில் வந்த செய்தி என்ன? அவன் மனைவியே சொல்றாங்க, இப்படி வாழ்றதுக்கு செத்துடலாம். இல்ல, நான் மரணம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கவில்லை, நான் மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறேன். காரணம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் எல்லாம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு குறித்திருக்கிறதை நிச்சயம் நிறைவேற்றுவார். சத்தம் ஆமென் சொல்லுங்க. யோபு 42வது அதிகாரத்தில் கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதை எல்லாரும் வந்து பார்க்கும்படி செய்தார். அவன் கஷ்டப்பட்டது 4 பேர் பார்த்தாங்க. ஆனால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதை 11வது வசனத்தை பாருங்கள். 42:11 வாசியுங்கள்.
அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து,
முன் அவனுக்கு அறிமுகமான, அதன் அர்த்தம் என்ன தெரியுமா?
அனைவரும்,
இவர் கஷ்டப்பட்டதும் இவருடைய Facebookல இருந்து எல்லாரும் அன்ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, முடிஞ்சது. முன் அறிமுகமான, எப்பவுமே நல்ல காலத்துல தான் வந்து 4 பேர் நமக்கு அறிமுகமாவாங்க, கஷ்ட காலத்துல எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா நாளைக்கு கர்த்தர் இதை மாத்தும் போது முன்னாடி அறிமுகமானவங்க எல்லாம் வருவாங்க. அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி
அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள்.
கஷ்டப்படும் போது ஒண்ணுமே தரமாட்டாங்க. இப்போ இவருக்கு கொடுத்தா நாளைக்கு நம்ம வீட்டுக்கும் மொய் வைப்பாங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நம்ம அங்க போய் நம்ம போடுவோம், நாளைக்கு நம்ம பிள்ளைக்கும். யோபு கஷ்டப்படும் போது இல்ல திருப்பி வராது, வேணா வெறும் கவரை கொடுத்துட்டு அப்படி கிருபை பெற்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இப்போ அவருக்கு மொய் வச்சா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஏதாவது நேரா அவனுக்கு கொடுத்தார்கள். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 16வது வசனம். இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
சொல்லுங்க பார்க்கலாம். கண்டான். சொல்லுங்க, கண்டான். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், உன் கண்கள் காணும். ஆமென். மனைவி சொல்றாங்க, இது இனி எவ்வளவுதான், இனி நம்ம ரெண்டர் மட்டும்தான் பாக்கி. மரணம் வரும் என்று எதிர்பார்த்திருக்க வேண்டிய இடத்துல அவன் மாறுதல் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறான். காத்திருக்கிறவர்களே அவர் செய்வார். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர்.